Hello, shalom. Lint roller என்ன செய்யுதுன்னா, நம்ம மேலே இருக்கிற ஊத்தையை இதை எடுத்துரும். இதை எடுத்துட்டு நம்மளை பரிசுத்தமாக்கி இது வந்துட்டு பழுதாயிரும் பாருங்க. இதான் பாருங்க இந்த இதனுடைய வேலை, இந்த லிண்ட் ரோலர். ஆமென். நம்மளோட உள்ள எல்லா விதமான தூசிகளையும் இது எடுத்துரும். இதில் வந்துட்டு இருக்கிற கம் அதை எடுத்துரும். அப்படித்தான் வந்துட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, ஆமென், அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், நமக்கு வர வேண்டியதை அவருக்கு அவர் தன்னிடத்தில் ஏற்றுக்கொண்டார். நமக்கு வர வேண்டிய தண்டனை அவருக்கு வந்தது. ஆகவே நான் சொல்லுகின்றேன், நீங்கள் அழகா இருப்பதற்காக அவர் தன்னுடைய அழிவை விரும்பினார். அவர் அழிந்து நீங்களும் அழிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அவர் அழிந்து போனார்? நீங்கள் அழகா இருப்பதற்காக. விளங்கிச்சா? இதுல உள்ள ஊத்தையெல்லாம், இதுல உள்ள அழுக்கு தூசியெல்லாம் இதுகிட்ட வந்துட்டு. ஆகவே இது கொஞ்ச நேரத்துல வந்து என்ன செய்யும் சொல்லுவாங்க, இதை வந்துட்டு இப்படி பிச்சு வீசிடுவாங்க, இதை வீசிடுவாங்க. நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், உங்களுக்கு வரவேண்டிய தண்டனை அவர் மேலே வந்தது. அவருடைய காயங்களினால் சுகமானீர்கள். அவர் அழுக்கானார், நீங்கள் அழகாவதற்காக. கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கட்டும். நல்லா இருப்பீர்கள். இதை சிந்தியுங்கள். கர்த்தருடைய ஜீவன் வெளிப்படட்டும். God bless you. You will do well.